A I T U C, C I T U சார்பில் மே தின பொதுக்கூட்டம் திண்டுக்கல் வேகமா மண்டி பள்ளிவாசல் அருகில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் C I T U வை சார்ந்த மு வாசுகி, C I T U மாவட்ட துணைச் செயலாளர் பாலச்சந்திர போஸ் சிறப்புரை ஆற்றினர். கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏப்ரல் ரெண்டாம் தேதி அறிவிப்பு தர்றீங்க, ஓய்வூதியர் பெறக்கூடிய பென்ஷன்தாரி வந்து பதிஞ்சுக்கன்னு சொல்லி லிஸ்ட்ல எத்தனை ஏற மாட்டேங்க. என்னடா கேட்டா மேனுவல்ல எழுதுன மையத்துல. அதற்காக இந்த தொழிலாளிகள் வாரியத்திற்கும் அலுவலகத்திற்கும் அலைக்கழிக்கக்கூடிய ஏற்பாடு இருக்கு. அரசாங்கம் இதை சரி பண்ணுங்கள். அதே போன்று கட்டுமானம் போய் எல்லா வாரியத்தையும் ஒன்னா நடத்துங்க. அதுல என்ன தையலுக்கு ஒரு ஒரு காசு, இதர ஆட்டோவுக்கு ஒரு காசு, கட்டுமானத்திலே கூட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப சில சில சலுகைகள்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஆனா ரொம்ப தந்திரமான அரசாங்கம் சட்டசபையில கட்டுமான வாரியத்துல இறந்தா இயற்கை மரணம் அடைஞ்சா ஐம்பது ரூபாய் ஐம்பதாயிரமா, ரோடு ஆக்சிடென்ட்ல செத்தா ரெண்டு லட்சமா, பணியிடத்து விபத்து மரணத்துக்கு அஞ்சு லட்சமா. இப்ப என்ன சொல்றீங்க? பணியிடத்து விபத்து மரணத்துக்கு மூணு லட்சம் உயர்த்தி நாங்க எட்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. ஏங்க, சாவுங்கிறது ஒண்ணுதானையா? அந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுது? காசு இருக்கு கூடு, இல்லைன்னா தேவைப்பட்டா வாரியத்துல பணத்தை கொண்டு வரக்கான ஏற்பாடை செய்யி. இந்த பணம் கூட தையல் தொழிலாளி கிடையாது, டேனரி தொழிலாளி கிடையாது, முறைசாரா தொழிலாளி கிடையாது, இதர முறைசாரா சாலையோரம் சாலை போக்குவரத்து யாருக்கும் கிடையாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளிகள் படக்கூடிய சொல்லன்னா துயரம். ரிட்டையர்ட் ஆகி கூட நிம்மதியான வாழ்க்கை இல்லைங்க. இந்த அரசாங்கத்துக்காக உழைத்து உழைத்து ஓடாய் போன தொழிலாளிகளை ஏமாத்துறீங்க நீங்க. இந்த உப்பத்தன்னவே தண்ணி குடிச்சே ஆகணுங்கிற மாதிரி நீங்க அனுபவிப்பீங்க. போக்குவரத்து தொழிலாளிகள் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள், மறந்துடாதீங்க தமிழக முதல்வர் அவர்களே. இவ்வளவு போராட்டம் நடக்குது. சாம்சங் பிரச்சனை இன்னைக்கு கூட நீங்க சொல்றீங்க, அண்ணா அறிவிச்சாரு, கலைஞர் மே நல்ல விஷயம் வரவேற்கிறோம். அதே மாதிரி சில நல்ல விஷயங்கள் செய்யறீங்க. சிறு குறு கடன் நிறுவனங்களை, தொழிலாளர்களை கடன் வலையில சிக்கக்கூடாது, அவங்கள போய் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கீங்க, நல்ல விஷயம். ஆனா அதே நேரத்தில் சாம்சங் தொழிலாளர்கள் போராடனா ஏன் சங்கத்தை பதிவு செய்ய மாட்டீங்க? போராடக்கூடிய அந்த தொழிலாளிகள் சங்கம் பதிவு பண்ணியாச்சு, மெஜாரிட்டி சங்கத்தை கூப்பிட்டு போனஸ் ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தணும்ல, ஊதிய உயர்வு பேசணும்ல. டீல்ல விடுறான் கம்பெனிக்காரன். நீங்க கேட்கறீங்க உலகத்திலே நாங்க தான் தொழிலாளிக்கு தூக்கி கொடுக்குறோம்னு, போய் தலையிடுங்க. நம்ம ஊர் தொழிலாளி தானே, தமிழ் தொழிலாளி தானே, ஏன் செய்ய மாட்டீங்க? இதை அரசாங்கத்தை பார்த்து நாங்க கேட்க விரும்புறோம். மின்சாரத்துறை இருக்கிற எல்லா காலி பணியிடத்தையும் முடிச்சாச்சு. இப்ப அரசாங்கம் ரொம்ப திட்டமிட்டு யோசிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சத்துணவுல ஆள் போட்டீங்க, அப்ப அப்ளிகேஷன் போட்டவங்க இப்ப அப்ளிகேஷன் போட முடியாது, வயது வரம்பு தீர்மானிச்சுட்ட. இப்ப எப்படி சீனியாரிட்டி தீர்மானிக்கிறீங்க? ஆட்டோமேட்டிக்கா ஆள் எடுக்கலைன்னா நாற்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அதுக்கு மேல என்ன என்ன அர்த்தம்? அரசாங்க ஊழியருக்கு இனிமேல் விண்ணப்பிக்க முடியாது. இதுதான் தமிழ்நாட்டுடைய யதார்த்தமான நிலைமை. அதே மாதிரி மத்திய அரசு ரயில்வே ரெண்டரை லட்சம் காலி பணியிடம், அடிக்கடி விபத்து நடக்குது. எதை பத்தி அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. எனவே இதையெல்லாம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முறைசாரா தொழிலாளிகளையும் உழைக்கும் மக்களையும் பாதுகாக்கின்ற போராட்டத்தை இடதுசாரி தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து நடத்தும். மே இருபது நடத்தக்கூடிய அந்த மகத்தான உழைக்கும் மக்களுக்கான வேலை நிறுத்தம் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.